Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஆகாய் இரண்டு பத்தொன்பது. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். இந்த வேத வசனத்தை தினம்தோறும் நாம் சொல்லும் பொழுது ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரை அண்டி அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்திற்கு இசைந்து நடக்கும் பொழுது நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இந்த நாளிலே கர்த்தர் நம்மை விசேஷித்த விதமாய் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, உலகத்திலும் உலகத்தில் உள்ள காரியங்களை மட்டுமே சார்ந்து வாழாமல் கர்த்தரையே நம்பி ஜீவிக்க நாம் பழகிக் கொள்வோம். கர்த்தர் அதற்கு நமக்கு உறுதுணை செய்வார். அது மட்டுமல்ல, அவரை சார்ந்து வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதித்து வழி நடத்துகின்றார். அவருடைய பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாக்கின்றார். அவர் தமது ஆசீர்வாதங்களை தந்தருளி ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வைக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர் நீரப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை உமது விசேஷ கிருபையினாலும் ஆசீர்வாதங்களினாலும் நிறைத்து வழிநடத்தி வருகிறீர். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தி வருகிறீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவா